நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க astro barath kannan பேசுறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு, அதாவது தொழிலுக்கு நீங்கள் புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய தொழிலுக்கு யோகமான பெயர் தேர்வு செய்வது எப்படி அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி எண்ணற்ற பதிவுகள் நான் பிசினஸ் நேம் எப்படி லக்கியான பிசினஸ் நேம் சூஸ் செய்வது, தேர்வு செய்வது அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி நிறைய பதிவுகள்லாம் போட்டுட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட astro barath kannan அப்படின்ற ஒரு யூடியூப்ல என்னோட பேரை டைப் பண்ணி பாருங்க, எண்ணற்ற பதிவுகள்லாம் வரும். ஸ்பெசிஃபிக்கா பொதுப்படையாகவும் போட்டிருக்கிறேன், தனிப்பட்ட முறையில வந்து ஒரு குறிப்பிட்ட பிசினஸை வந்து மையப்படுத்தி, இப்போ ஒரு ஹோட்டல் தொழிலுக்கு எப்படி பேர் வைக்கணும், ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு எப்படி பேர் வைக்கணும், இல்லை வேற ஏதாவது டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு, இதே போல நிறைய எண்ணற்ற பிசினஸ் என்பது இருக்கு. அந்த பிசினஸ்க்குலாம் எப்படி தனித்தனியா பேர் வைக்கணும்னு சொல்லி எண்ணற்ற பதிவுகள்லாம் போட்டுட்டு இருக்கேன். astro barath kannan சொல்லி சர்ச் பண்ணி பாருங்க. அதனுடைய வரிசையில இப்போ பொதுவாக ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, அதுக்கு லக்கி நேம் வந்து எப்படி சூஸ் பண்ணணுன்றது புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த நியூமராலஜின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ப்ராடக்ட் இப்போ வந்து வாங்க போறாங்கன்னு வச்சுங்க, அந்த ப்ராடக்ட் அந்த கஸ்டமருடைய கண்ணில் முக்கியமான ஸ்டார்டிங்ல எந்த ஒரு விஷயம் ஃபர்ஸ்ட் தென்படும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த ப்ராடக்டோடைய குவாலிட்டி ஒரு பக்கம் இருக்கட்டும், குவான்டிட்டி எவ்வளவு எடை கொடுக்குறாங்க, எவ்வளவு அளவு கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் முக்கியமான ஒரு விஷயம் தான். ஆனா அதுக்கு முன்னாடி அந்த ப்ராடக்டை பார்த்த உடனே அப்ப ஜியோன்னு சொல்றாங்கன்னு வச்சுங்க, அந்த ஜியோ அப்படின்றத ஃபர்ஸ்ட் வந்து அந்த நம்ம கண் பார்வையில் என்பது ஏற்படும். அப்ப அந்த லெட்டர்ஸ் தான். அப்ப அந்த இப்ப அமேசான்றாங்க, ஒரு பிளிப்கார்ட்ன்றாங்க, அப்ப அந்த பேருடைய விஷயம் தான் ஃபர்ஸ்ட் அந்த நம்ம மைண்ட்ல என்பது, கஸ்டமரோட மைண்ட்ல என்பது இருக்கும். அந்த பேருனாலே அந்த நியூமராலஜி அப்படின்ற விஷயங்கள் என்பது வந்துருது. அப்ப நியூமராலஜி வந்து எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் பெறுது அப்படின்ற என்னோட ரிசர்ச்ல நடைமுறையில பல விஷயங்கள் நான் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறேன். ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஒரு ரன் ஆகக்கூடிய பிசினஸ் எதனால அந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகுது, அதற்கான காரணம் என்ன சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது நியூமராலஜி அப்படின்ற விஷயம் வந்து பின்னாடி அடங்கி இருக்குது அந்த ரிசர்ச்ல என்பது தெரிய வருது. அப்ப பொதுப்படை அது எப்படி நம்ம செக் பண்ணணுன்ற விஷயங்கள் தான் இருக்கு. ஏன்னா அந்த பிசினஸ் யார் பண்றாங்களோ, யார் அதற்கோட ஹெட்டோ, அந்த நம்மளுடைய ஜாதகமோ அந்த பிசினஸ்க்கு உண்டான பேரும் நியூமராலஜியும் ஒரு விதமான தொடர்பு, ஒரு சிங்க் என்பது இருக்கக்கூடிய விஷயமா என்பது இருக்கு. நம்ம ரிசர்ச்ல என்பது தெரிய வருது. சரி, அந்த விஷயங்கள்லாம் மையப்படுத்தி தான் இந்த பதிவு என்பது அமைய போகுது. நியூமராலஜி எடுத்துக்கும் போது ஒரு சில முக்கியமான பேசிக்கான விஷயங்களுமே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இப்போ கிரகங்கள், அதாவது இந்த உலகத்தில் உள்ள அனைத்து விஷயங்களும் வந்து கிரகங்கள் தான் ஆளுமை செய்யுது. சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், இது போல நவ கிரகங்கள் உலகத்தில் உள்ள அனைத்து விஷயங்களும் வந்து ஆளுமை செய்யக்கூடிய விஷயமாக இருக்கு. அது நம்பர்ஸாக இருக்கலாம், ஆல்பபெட்டாக இருக்கலாம். இப்ப நியூமராலஜி எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாம் நம்பர்னு மட்டும் நீங்க தெரிஞ்சிடக்கூடாது. எண் மற்றும் எழுத்து ரெண்டும் சேர்ந்ததுதான் நியூமராலஜி. அப்ப ஆல்பபெட்டுக்கும் ஒரு நம்பர் இருக்கு அப்படின்றத மனசுல புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும், சரிங்களா? அப்ப அந்த ஆல்பபெட்டுக்கு பின்னாடி என்ன நம்பர் மறைஞ்சிருக்கு, அந்த நம்பருக்கு பின்னாடி எந்த கிரகம் மறைஞ்சிருக்கு, இது போல அடுத்த கட்டமா நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தான் ஒரு விஷயத்துக்கு என்பது வர வேண்டியது இருக்கும். ஒரு பேசிக்கான ஒரு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கங்க. இப்ப கிரகங்கள் இருக்கு, இந்த கிரகங்களுக்கு உண்டான நம்பர், அதற்கான நம்பர் என்னன்றதை இப்ப நான் சைட்ல நோட் பண்ணியிருக்கேன் பாருங்க. அந்த கிரகங்களுக்கு உண்டான இப்ப அதாவது ஆல்பபெட், இங்கிலீஷ் ஆல்பபெட் 26 ஆல்பபெட் இருக்குன்னு வச்சுங்க. அந்த ஆல்பபெட்டுக்கும் அந்த கிரகத்துக்கும் என்னென்ன கிரகம் வந்து என்னென்ன ஆல்பபெட்டை வந்து ஆளுமை செய்யுது அப்படின்ற விஷயங்கள்லாம் போட்டிருக்கேன். இது போல நம்பர்ஸ் இந்த ஆல்பபெட்டை வந்து இந்த கிரகத்துக்கு எடுப்பதற்கான காரணம் என்னன்ற பதிவுகளாக நான் தனித்துவமா போட்டிருக்கேன். இப்ப இந்த பதிவு அதுக்கான விஷயம் இல்லை, பிசினஸ் நேம் மட்டும் பாத்துக்கலாம். நான் சைட்ல போட்டிருக்கேன் பாருங்க. சூரியனுக்கு 1ஆம் நம்பர், லெட்டர்ஸ் வந்து AIJQY. சந்திரனுக்கு 2ஆம் நம்பர், லெட்டர்ஸ் BKR. குரு என்ற பிளானட் வந்து 3ஆம் நம்பரை ஆளுமை செய்யும். அந்த கிரகத்துக்குண்டான அந்த லெட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆல்பபெட்ஸ் பாத்தீங்கன்னா CGLS. Rahu வந்து 4ஆம் நம்பர், அந்த ராகுடைய ஆல்பபெட்ஸ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா DMT. ஓகேங்களா? இப்ப புதன் வந்து 5ஆம் நம்பர். இப்ப புதனுடைய ஆல்பபெட் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா EHNX. ஓகேங்களா? இது போல எல்லா கிரகத்துக்கும் நான் நோட் பண்ணிருக்கேன் பாருங்க. செவ்வாய்க்கு மட்டும் எந்த 9ஆம் நம்பர் வரும், எந்த ஆல்பபெட் என்பது வராது. சரிங்களா? இதுக்கு ஒரு காரணம் என்பது இருக்கு. ஏன்னா 9 என்பது காட்ஸ் நம்பர் சொல்லுவாங்க. அதுக்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாதுன்றதுனால அது வந்து எந்த ஒரு ஆல்பபெட்டும் நான் போடாம வச்சிருக்கிறேன். சரிங்களா? இது ஒரு முறை. இப்ப நியூமராலஜி நிறைய முறை இருக்கு. சால்டன் மெத்தட் இருக்கு, பித்தாகரஸ் மெத்தட் இருக்கு, ஒன்னு சைனீஸ் மெத்தட் லோஷி கிரிட் போட்டு ஒரு விஷயங்கள் இது பண்ணுவாங்க. நம்மளோட இந்தியன் அடிப்படையில நம்ம உங்களோட அவங்கவுங்க ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில எந்த மெத்தட் செட் ஆகும்னு சொல்லி பார்த்து அதன் அடிப்படையில பண்ணாதான் எப்பவுமே கரெக்டா இருக்கும். அது நம்ம ஜாதகத்தை வரும்போது கன்சல்டேஷன், ஒரு நாளைக்கு நான் பல கன்சல்டேஷன் எல்லா பிசினஸ்க்கும் பேர் வச்சு கொடுத்துட்டு இருக்கிறேன், புது பிசினஸ்க்கும் வச்சு கொடுத்துருக்கிறேன். ஆல்ரெடி ரன் பண்ணிட்டு இருப்பாங்க, கஷ்டப்பட்டு இருப்பாங்க, ஒரு ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணாம நிறைய எண்ணற்ற ப்ராப்ளம், பணம் லாக் ஆகுறது, ப்ராஃபிட் ஏர்ன் பண்ண முடியாது, இல்ல பணம் வந்தாலும் பணம் வந்து விரயமா போகக்கூடிய விஷயங்கள், இது போல எண்ணற்ற பிசினஸும் பார்த்திருக்கிறேன். அந்த பிசினஸ் நியூமராலஜி மூலமா கரெக்ஷன் பண்ணி கொடுத்து சக்சஸ்ஃபுல்லாவும் ஆக்கியிருக்கிறேன். அதெல்லாம் எல்லாமே சேர்த்து தான் அந்த அனுபவங்களை திரட்டி தான் இந்த பதிவு என்பது போடுறோம். இப்ப இந்த நியூமராலஜியை பொறுத்த வரையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் செய்யக்கூடிய தவறுகள் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறாங்க. அந்த பிசினஸுக்கு பொதுப்படையான சில கிரகங்கள், கிரகக்காரகத்துவம் அப்படின்றதெல்லாம் இருக்கு. அதன் அடிப்படையில நம்பர் என்பது வச்சிருது. இது மிகப்பெரிய ஒரு தவறு. இப்ப எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பேக்கரி கடை இருக்கு, இப்ப டெக்ஸ்டைல் ஷாப் என்பது இருக்கு, இல்ல ஒரு ஹோட்டல் ஷாப், ஒரு ஹோட்டல் கடை என்பது இருக்கு. இப்ப இந்த பிசினஸ்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்ப இந்த பிசினஸுக்கு காரக கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சுக்கிரன், இது வந்து பொதுத்தன்மையை வாய்ந்தது. ஓகேங்களா? இப்ப வேற ஏதாவது பிசினஸ், இப்ப ரியல் எஸ்டேட் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, அதுக்கு வந்து செவ்வாய். இப்போ ஒரு டைரி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, பால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் உற்பத்தி செய்து அது மூலமா நிறைய ப்ராடக்ட்ஸ் தயாரிக்கிறது, அதுக்கு வந்து சந்திரன். ஒரு மீன் கடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் அது நம்ம சந்திரன் எடுத்துக்கலாம், சனியை எடுத்துக்கலாம். இது போல ஒரு குரு நிறைய பிசினஸ் இருக்கு, அந்த பிசினஸ்க்கு காரக கிரகங்கள் என்பது இருக்கு. இது ஜென்ரலா பார்த்துட்டு இப்போ நான் ஒரு பேக் டெக்ஸ்டைல் ஒரு துணிக்கடை ஒன்று ஸ்டார்ட் பண்ண போறேன்றதுனால சுக்கிரனுடைய காரகத்துவம் தான் துணிமணி சம்பந்தப்பட்டது, அதனால 6ஆம் நம்பர்ல வைக்கிறது.
இல்ல வந்து ஒரு ஹோட்டல் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், அது சுக்கிரனுடைய தன்மைகள். ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ண போறேன், இல்ல ஒரு இது போல நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப அதுக்கு வந்து சுக்கிரனுடைய காரகத்துவம் தான். அப்ப 6ஆம் நம்பர்ல வைக்கிறது. இதெல்லாம் வந்து பொதுப்படையான ஒரு தன்மை. இப்பெல்லாம் வச்சீங்கன்னா 100% வந்து ஒர்க் ஆகும் அப்படின்றதெல்லாம் கிடையாது, சரிங்களா? ஏன்னா இந்த ஜாதகம் அந்த தனிப்பட்ட நபருடைய ஜாதகத்துல நல்ல அமைப்புல இல்லைன்னு வச்சுங்க. சப்போஸ் அவர் 6ஆம் நம்பர்ல வச்சுட்டாரு, ஒரு டெக்ஸ்டைல் ஷாப் என்பது ஓபன் பண்ணியிருக்காரு, சுக்கிரனுடைய காரகத்துவம் கொண்ட ஒரு டெக்ஸ்டைல் ஷாப்பு, அதுக்காக அவருடைய பிசினஸ் பேரை வந்து 6ஆம் நம்பர்ல வச்சுட்டாருன்னு வச்சுங்க. ஆனா அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்துல சுக்கிரன் எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து பார்க்கணும், சரிங்களா? சுக்கிரன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சப்போஸ் அவர் வந்து ஒரு மிதுன லக்னக்காரா இருக்காருன்னு வச்சுங்க. இதுதான் ஒரு ராசி கட்டம், நான் சிம்பிளா போடுறேன் பாருங்க. இதான் மிதுன லக்னம். மிதுன லக்னக்காரா இருக்காரு. 5ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி இந்த லக்னத்துக்கு 8ஆம் பாவத்துல போய் உட்காந்துட்டு இருக்குன்னு வச்சுங்க. அப்ப இங்க என்ன வேலை செய்யும்? 5 8 12 தான் வேலை செய்யும் சுக்கிரன். இப்ப இவர் என்ன பண்ணுவாரு, சுக்கிரன் நம்பர் 6ஆம் நம்பர்ல போய் பேர் வச்சுட்டாருன்னா, ஜென்ரலா சில பேர் பொதுப்படையா சில விஷயங்களை பார்த்துட்டு இந்த சுக்கிரன் என்பது இவருக்கு யோகத்தை பண்ணாது, ப்ராப்ளத்தை நிச்சயமா கொடுத்துரும். 5ஆம் பாவம் என்பது 10ஆம் பாவத்துக்கு 8. அப்ப தொழில், 10ஆம் பாவம் தொழில், அப்ப தொழில முடக்கத்தை ஏற்படுத்தும். 8 12ஆம் பாவம் என்பது நஷ்டம், அப்ப லாஸை ஏற்படுத்தக்கூடியது. 5 8ன்றது நிறைய விதமான அசிங்க அவமானங்களை கொடுக்கக்கூடியது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா சுக்கிரனோட நம்பர் என்பது இவர் ஜாதக ரீதியா வைக்கக்கூடாது. ஆனா பொதுப்படையா பார்த்து வச்சுட்டாருன்னா நிறைய விதமான ப்ராப்ளத்தை கொடுக்கும். இது போல தவறுகள் என்பது பண்றாங்க. வேற என்ன தவறு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சில பேர் டேட் ஆஃப் பர்த் கான்செப்ட்ல வைக்கிறது. டேட் ஆஃப் பர்த் கான்செப்ட் ஒரு 50% ஒர்க் ஆகும் தான். ஆனா அதை மட்டும் பேஸ் பண்ணி ஒரு விஷயத்தை என்பது பண்ணிடக்கூடாதுன்றதை புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு டேட் ஆஃப் பர்த் போடுறேன். இப்போ ஒரு நபர் வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறாரு. ஒரு எக்ஸ் என்ற பெயர் கொண்ட ஒரு நபர். அவருடைய பிறந்த தேதி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 5/5/1995. இது ஒரு கான்செப்ட் இருக்கு, டேட் ஆஃப் பர்த் கான்செப்ட்ன்றது. இந்த டேட் ஆஃப் பர்த்தை டோட்டலா கூட்டி பார்த்துட்டு உயிரன்னு ஒரு சிங்கிள் டிஜிட்டா ஒரு நம்பர் வரும்ல, அதுதான் உயிரன் அப்படின்றது. இப்ப நீங்க இதை கூட்டி பாருங்க, 5 5 10, 10 1 11, 11 9 20, 20 9 29, 29 5 34 அப்படின்னு வருதுங்களே. இப்ப இந்த 34 மறுபடியும் கூட்டுங்க, 7. இதுதான் வந்து டெஸ்டினி நம்பர், உயிரன் அப்படின்ற விஷயங்கள். இது நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனா இதை வச்சு மட்டும் பேஸ் பண்ணி ஒரு நீங்க ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பிசினஸுக்கு பேர் வச்சிடக்கூடாது. இப்ப 7ஆம் நம்பர்ல வந்துருச்சுன்னு வச்சுங்க, இது கேதுவுடைய ஒரு நம்பர். இப்ப இந்த எண்ணுக்கு நட்பு எண்கள் இருக்கு, சம எண்கள் இருக்கு, பகை எண்கள் என்பது இருக்கு. இப்ப இந்த 7ஆம் நம்பர் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 4 6 7 8 இதெல்லாம் வந்து நட்பு எண்கள். 7ஆம் நம்பருக்கு எல்லாமே பிளான்ஸ் தான். இப்ப கேது என்ற கிரகத்துக்கு நட்பு கிரகங்கள் என்பது ராகு, சுக்கிரன், அதே கேதுன்றத நோட் பண்ணிருக்காங்க. 7 நம்பர்ன்றது சனி. இதெல்லாம் நட்பு கிரகங்கள். அதனால அந்த கிரகத்தோட எண்கள் தான் இங்க போட்டிருக்காங்க, வேற ஒன்றும் விஷயம் இல்லை. இதே போல வந்து 5 3 5ன்றது சம எண்கள், நண்பனும் இல்லை பகைவனும் இல்லை, ஒரு மீடியமா இருக்கக்கூடிய ஒரு எண்கள் எடுத்துக்கலாம். அதே போல பகை எண்கள் என்பது 1 2 9. ஏன்னா சூரியனுடைய நம்பர் 1, சந்திரனுடைய நம்பர் 2, செவ்வாயோட நம்பர் 9. இந்த கிரகங்கள்லாம் கேது என்ற கிரகத்துக்கு பொதுவாகவே ராகு கேதுக்கு பகை கிரகங்கள் என்பது சூரியன் சந்திரன் இது போல கிரகங்கள்லாம். அதனாலதான் இந்த 7ஆம் நம்பருக்கு உண்டான கேதுவிற்கு பகை எண்கள் என்பது 1 2 9 அப்படின்றது ஆட்டோமேட்டிக்கா வந்துருச்சு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த 7ஆம் நம்பருக்கு நட்பு எண் அப்படின்ற அடிப்படையில இப்ப சப்போஸ் வந்து இந்த 4ஆம் நம்பர்ல ஒரு பிசினஸ்க்கு பேர் வச்சிருக்காங்கன்னு வச்சுங்க. ஏன்னா 7ஆம் நம்பருக்கு நட்பு எண் 4, அதனால நான் ஒரு பேர் வச்சுட்டேன், ஏதோ XYZ அப்படின்ற ஒரு பிசினஸ் இருக்கு. அதுக்கு வந்து டோட்டலா கூட்டி பார்க்கும்போது 4ஆம் நம்பர் வருது. ஏன்னா 4ஆம் நம்பர்ன்றது இவருடைய டெஸ்டினி நம்பர், பிறவி எண்ணுக்கு நட்பு எண்ணாக இருக்கிறதா வச்சுட்டாரு. ஆனா இவருடைய ஜாதகத்துல தனிப்பட்ட முறையில அந்த ராகு இப்ப சப்போஸ் கடக லக்கணமா இருக்காருன்னு வச்சுங்க, இதுதான் கடக ராசி. இது வந்து லக்கணமா இருக்கிறவங்க கடக லக்கணம், கடக லக்கணம். ஆனா இந்த இடத்துல ராகுன்றது லக்னத்துக்கு 8வது ராசியில கும்பராசியில என்பது இருக்கு. தான் நின்ற நட்சத்திரம் உப நட்சத்திரம் மூலமாக என்னென்ன ஸ்டார்ல இருக்கு, என்ன சப்லாட்ல இருக்குன்றதை பார்க்கணும். தொடர்புகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 12 காம்பினேஷன் இருக்குன்னு வச்சுங்க. மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்புல ராகு என்ற கிரகம் ஜாதகத்துல இருக்கு. நம்ம கேபி மத்தில டீட்டெயிலா நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அப்பதான் நம்ம வந்து டீட்டெயிலா அந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து சொல்ல முடியும். அப்ப ராகு வந்து பிராப்ளத்தை தரக்கூடிய அமைப்புல இருக்கு ஜாதக ரீதியாக. அப்ப இந்த ராகுடைய நம்பர் 4ஆம் நம்பர்ல போய் இவர் பேர் வச்சுட்டாரு. இவருடைய டேட் ஆஃப் பர்த்துக்குடைய உயிரெண்ணான 7 நம்பருக்கு நட்பு எண் என்ற காரணத்தினால அப்ப ஆட்டோமேட்டிக்கா அங்க ப்ராப்ளம் வந்துடும். அப்ப எல்லாத்துக்குமான ஒரு ஃபைனல் ரிசல்ட்டை நம்ம வந்து ஜாதகத்துல தான் வச்சு பார்க்கணும். அப்ப பொது பொதுவாக டேட் ஆஃப் பர்த் அடிப்படையில வச்சு பார்ப்பதும் தவறு. டேட் ஆஃப் பர்த்தை எடுத்துக்கணும் தான், ஆனா அதை வச்சு பேஸ் பண்ணி மட்டும் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணக்கூடாது. சரி, எப்படிதான் சார் வைக்கிறது? இப்ப நம்ம தவறுகள்லாம் சுட்டி காட்டிட்டோம், எதுதான் சரியான முறை அப்படின்றத இப்ப அடுத்த கட்டமா நான் சொல்ல போறேன். அதுக்கு ஒரு 3 பிசினஸ் உதாரணம் அப்படின்றத நான் காட்ட போறேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மெயினான விஷயம் என்பது ஜாதகம் தான் எல்லாத்துக்கும் ஆதாரம் அடிப்படை அப்படின்றத சொல்லியிருக்கேன். இருந்தாலும் டேட் ஆஃப் பர்த் ஒரு தவறு மெயினா நம்ம செக் பண்ணிக்கணும். அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்னன்றதை நம்ம பார்க்கணும். பிளஸ் ஜாதகம் ரெண்டுத்தையும் பேஸ் பண்ணி ஒரு விஷயம் நம்ம பண்ணும்போது 100% வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ் ஆகும் அந்த பிசினஸ்ன்றது. இது நீங்க எல்லா பிசினஸ் டாப்ல இருக்கக்கூடிய எல்லா பிசினஸ்க்கும் இந்த கான்செப்ட்ல வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது எதனால அவங்க சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்கன்றத இந்த விஷயத்தை பொருத்தி பார்க்கும்போது நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இது நம்மளோட ரிசர்ச்ல கண்டுபிடிச்ச விஷயம். அனுபவ ரீதியாக நான் நிறைய பேருக்கு அன்றாடம் பிசினஸ் பேர் வச்சு சக்சஸ்ஃபுல்லா வந்த ஒரு கான்செப்ட் தான் என்பது இது. அதை வச்சுதான் மக்களுக்கு இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். சரி, நம்ம என்ன பண்ணணும்? இப்போ உதாரணத்துக்கு 1/1/1999 இப்ப ஒரு நபர், ஒரு ஆண் நபர் பிறந்திருக்காருன்னு வச்சுங்க. இவருடைய உயிரெண் என்னன்றதை நம்ம எடுக்கணும். உயிரெண் எப்படி கூட்டணும்னு சொல்லிட்டேன். 1 + 1 2, 2 + 1 3, இது 3 3 கூட்டிங்கன்னா 27, ஆல்ரெடி ஒரு 3 30, 3 0 மறுபடியும் கூட்டிங்கன்னா 3. இதுதான் வந்து டெஸ்டினி நம்பர், உயிரெண் அப்படின்றத எடுத்துக்கணும். இந்த மூணாம் நம்பருக்கு நட்பு எண் எழுதிக்கணும், சம எண் எழுதிக்கணும், பகை எண் எழுதிக்கணும். சரிங்களா? 3ன்றது குருவுடைய நம்பர். இப்போ மூணாம் நம்பருக்கு நட்பு எண்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 1 2 9. அதே மூணாம் நம்பருக்கு மூணாம் நம்பரும் நட்பு எண் தான், அதுலயும் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல 4 7 8. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சம எண் அப்படின்றத எடுத்துக்கலாம். அதே போல பகை எண் அப்படின்றது 5 6. நம்ம இந்த மூணாம் நம்பருக்கு நட்பு எண்களிலும் சம எண்களும் இந்த எண்களை மட்டும் மேக்சிமம் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். அப்ப இவருடைய டேட் ஆஃப் பர்த் அடிப்படையில் இவருடைய பிறவி எண் என்பது 3. இந்த மூணாம் நம்பருக்கு 1 2 9 4 7 8 என்று சாதகமா இருக்கும்ன்றதை மட்டும் புரிஞ்சுக்கணும். சில நேரத்தை எனிமி நம்பர் கூட, இந்த எனிமி நம்பருக்கு உண்டான பிளானட்ஸ் வந்து ஜாதக ரீதியா நல்லா இருக்கும்போது இந்த 5 6 கூட எடுக்கலாம். இது போல எக்ஸப்ஷன் ரூல்லாம் இருக்கு. சரிங்களா? அதெல்லாம் நம்ம டீட்டெயிலான சப்ஜெக்ட் எல்லாம் தனிப்பட்ட முறையில பார்த்தா தான் தெரியும். சரி, இந்த எண்களை எடுத்துட்டு இந்த எண்களுக்கு உண்டான கிரகத்தை நம்ம சைட்ல எழுதிக்கணும். இப்போ 1ஆம் நம்பருக்கு உண்டான கிரகம் சூரியன், 2 வந்து சந்திரன், 9 வந்து செவ்வாய். இந்த மூணையும் எடுத்துக்கணும்னு சொல்லியிருந்தேன். அது குரு, இது ராகு, இது கேது, 8 வந்து சனி. இப்படி எடுத்தாச்சா? இப்ப டேட் ஆஃப் பர்த் அடிப்படையில நமக்கு லக்கி நம்பர்ஸ் என்னன்னு சொல்லி எடுத்துட்டோம். 1 2 9 4 7 8. ஓகேங்களா? அந்த நம்பருக்கு உண்டான பிளானட்ஸும் போட்டாச்சு. இப்ப இந்த பிளானட்ஸ் வந்து ஜாதக ரீதியா எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். நல்ல ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு நல்ல சாதகமான அமைப்புகள் என்பது இருக்கணும். ஜாதக ரீதியாக இந்த கிரகங்கள் வந்து ஜாதக ரீதியா எப்படி இருக்குன்றது செக் பண்ணணும். எந்த கிரகம் நல்ல யோகமான அமைப்புல இருக்கு. சப்போஸ் சூரியன் உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். சூரியன் வந்து 2 4 6 10, இது நல்லா சிறப்பான பாவங்கள். இல்ல இந்த பாவங்கள்ல எந்த பாவங்களும் தான் சிறப்பு. இல்ல வந்து 2 11, இல்ல 3 7 11, இதெல்லாம் பொருளாதாரத்தை தரக்கூடிய அமைப்பு. எக்காரணத்து கொண்டும் 5 9யோ இல்ல வந்து 8 12யோ எந்த ஒரு கிரகம் தொடர்பு இருந்தாலும் பிசினஸ் செய்ய முடியாது. அப்ப அந்த பிளானட்டுக்கு உண்டான நம்பரை போய் நம்ம பிசினஸ்ல வைக்கும்போது அப்ப நிச்சயமா ஒரு லாஸை சந்திப்பாங்க. இல்ல எம்ப்ளாயிஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பணம் கொடுத்து அதில் போய் பணத்தை வந்து நமக்கு வர முடியாத பணம் வந்து லாக் ஆகுறது, இல்ல கடன் வாங்கி முதலீடு போட்டு அந்த கடன் வந்து செட்டில் பண்ணாம பிசினஸ் வந்து க்ளோஸ் ஆகக்கூடிய அமைப்புகள், நமக்கு பிசினஸ்ல ஏமாற்றம் பண்றது, பார்ட்னர்ஷிப் மூலமா ஏமாற்றம், இது போல எண்ணற்ற பிரச்சனை வர்றதற்கான காரணம் அந்த பேருக்குண்டான நம்பர், அந்த நம்பருக்கு உண்டான கிரகம் ஜாதகத்துல 5 9 8 12 தொடர்பு இருந்தா இது போல பிரச்சனைகள்லாம் வரும்ன்ற மட்டும் புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு நம்ம பிசினஸுக்கு பேர் வைக்கும் போது டேட் ஆஃப் பர்த்தை பார்த்துக்குங்க, ஜாதகத்தையும் ஃபைனலா பார்த்துட்டு தான் ஒரு விஷயம் என்பதை முடிவு பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு எண்ணற்ற உதாரணங்கள் இருக்கு. இப்போ நான் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். தூத்துக்குடியில இருந்து ஒருத்தர் நம்மளுக்கு தொடர்பு கொண்டு பேசினாரு. ஒரு 3, 3.5 வருஷம் 4 வருஷத்துக்கு பேக் முன்னாடி தொடர்பு கொண்டு பேசினாரு. அவருக்கு அப்போ 45 வயசு. அவர் என்ன சொன்னார்னா, சார் ஒரு கேட்டரிங் பிசினஸ்க்கு பேர் என்பது வைக்கணும், ஃபர்ஸ்ட் வச்சு கொடுங்க சார் அப்படின்றதான் சொன்னாரு. ஸ்டார்டிங் முத முத ஆரம்பிக்க போறேன் அப்படின்றதுக்கான விஷயம். இப்போ ஒரு கேட்டரிங் பிசினஸ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஷார்ட்டா போடுறேன் நான்.
கேட்டரிங்னாலே ஒரு உணவு சார்ந்தது. உணவுனாலே ஜோதிடத்துக்கு ஜோதிடம் தெரிஞ்சிருக்கணும். பொதுப்படையா நமக்கு தெரியாம ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாது. உணவுனாலே இங்க வந்து 6ஆம் பாவம் தான், தொழில் வந்து 10ஆம் பாவம். சரிங்களா? அப்போ அவருடைய ஜாதகத்துல தனிப்பட்ட முறையில எந்த கிரகம் 6, 10 தொடர்பு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு அந்த பிளானட்டோடைய நம்பர் வருவது போல வைப்பதுதான் சிறப்பு. அதன் அடிப்படையில அவருடைய ஜாதகத்தை செக் பண்ணி பார்க்கும்போது செவ்வாய் வந்து சிறப்பா இருக்கு. கடக லக்னக்காரு, கடக லக்னத்துக்கு 10ஆம் பாவத்துல, அதாவது கடக லக்னத்துக்கு 5 10ஆம் அதிபதி செவ்வாய் 10ஆம் பாவத்துல ஆட்சி. அதே போல நம்மளோட கேபி மெத்தட்ல நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில 4, 6, 10 டீட்டெயிலா தொடர்பு இருந்துச்சு. அப்ப செவ்வாய் நல்லா சிறப்பா இருக்குன்றது மட்டும் புரிஞ்சுக்கணும். அதனால நம்ம என்ன பண்ணியிருந்தோம், அவருக்கு சரவண பவ கேட்டரிங் அப்படின்றத ஒண்ணு செக் பண்ணியிருந்தோம். ஸ்பெல்லிங் கரெக்டா போடுறேன் பாருங்க. சரவண பவ BAVA BAVA இது கேட்டரிங். இப்ப இந்த சரவண பவ கேட்டரிங்க்கு ஒவ்வொரு ஆல்பபெட்டுக்கு இந்த நம்பரை போட்டு பாருங்க. அதெல்லாம் ஸ்டார்டிங்கே சொல்லியிருந்தேன். நீங்க டோட்டலா ஒவ்வொரு ஆல்பபெட் நம்பரை போடுங்க. டோட்டலா கூட்டி பார்க்கும்போது நான் செக் பண்ணி பார்த்துட்டு இப்ப சொல்றேன். 9ஆம் நம்பர்ல இருந்து நான் செக் பண்ணி கொடுத்து வச்சிருந்தேன். சிறப்பா இருக்கு சார், சக்சஸ்ஃபுல்லா இருக்கு சார். சரவண பவ முருகருடைய பேரு, அம்சம் கொண்ட அமைப்பு, செவ்வாய் ஜாதகம் நல்லா இருக்கு. டோட்டல் நம்பரும் வந்து 9 என்பது வருது. அதனால தாராளமா வச்சுங்க, சக்சஸ்ஃபுல்லா போகணும்னு சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் ஆச்சு. 6 மாசம் ஆன பிறகு நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு. நல்லா சக்சஸ்ஃபுல்லா போகுது சார், சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கு. ஒரு முக்கியமான ஒரு கோவில் கொண்ட ஒரு ஸ்தலத்துக்கு பக்கத்துல தான் இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு. திருச்செந்தூர் பக்கத்துல அவர் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு இந்த கேட்டரிங். நிறைய கேட்டரிங்ஸ் இருக்கு. ஆனா இவருடைய அமைப்புல நல்ல சிறப்பா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகுது அப்படின்றத சொல்லியிருந்தாரு. இதை மையப்படுத்தி எனக்கு இன்னொரு பிசினஸ் நான் வந்து வைக்க போறேன் சார், அதுக்கு பேர் வச்சு கொடுங்க அப்படின்றத சொன்னாரு. ப்ளூ மெட்டல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த வீடு கட்டுமான பொருட்கள்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் வந்து கேட்கறவங்களுக்கு கொடுக்கறது, சேல் பண்றது அப்படின்ற விஷயங்கள். அதுக்கு ஒரு பிசினஸ் இப்போ நான் புதுசாக ஸ்டார்ட் பண்ண போறேன் சார், நீங்க பண்ணி கொடுத்தீங்க சிறப்பா இருந்துச்சு சார், அதே போல பண்ணி கொடுங்கன்ற மாதிரி கேட்டிருந்தாரு. சரி, ப்ளூ மெட்டல்ஸ் அப்படின்னாலே அது வந்து செவ்வாய், ஓகேங்களா? அப்ப அவர் ஜாதகத்தை ஆல்ரெடி செவ்வாய் வந்து நல்ல அமைப்புல இருக்கு. அதனால அதே போல நம்ம வந்து அதே பேர் தான் Saravana Bhava blue metals, BLUETALS, S போடல நான், ப்ளூ மெட்டல் மட்டும் தான். டோட்டல் நம்பர் வந்து 9 வருவது போல நம்ம சூஸ் பண்ணியிருந்தோம். ஏன்னா ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்கு, நிலபுலம் எல்லாமே 4ஆம் பாவம் தான் நிலபுலம் ஜோதிடத்துல. அப்ப 4, 6, 10 ஆல்ரெடி தொடர்பு இருக்கு செவ்வாய். இதே போல மீண்டும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 மாசம் ஒரு வருஷம் கழிச்சு தொடர்பு கொண்டு பேசினாரு. நீங்க 2 பிசினஸ் வச்சு கொடுத்தீங்க சார், ரெண்டுமே சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கு, நன்றி அப்படின்ற விஷயம் மட்டும் தெரிவிச்சுட்டு பொதுப்படையாக ஒரு சில விஷயங்கள் பேசிட்டு போயிட்டார். பிசினஸ் மறுபடியும் எதுவும் கேட்கல. ஆனா அதுக்கப்புறம் பண்ண அவர் சில தவறுகளால மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளாக போகக்கூடிய சூழல் வந்து அவர் கொடுத்துருச்சு. அதுக்கான காரணம் என்னன்னா, சரி ரெண்டு பிசினஸ் வச்சு கொடுத்தாங்க, சரவண பவ கேட்டரிங், சரவண பவ ப்ளூ மெட்டல்ஸ் வச்சு கொடுத்துறாங்க. ஆனா சிறப்பா தானே போயிட்டு இருக்கு. சரி, இப்ப நம்ம இன்னொரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், அதன் மூலமா வந்த காசை வச்சு இன்னொரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற அடிப்படையில ஒரு ஒரு அதாவது வட்டி சம்மந்த வட்டி கொடுக்கறது போறது வருது அப்படின்ற ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் பார்த்திருக்காரு. ஸ்டார்ட்டும் பண்ணிட்டாரு. என்கிட்ட கன்சல்டேஷன் கேட்காம அவரே பண்ணிட்டு இருக்கிறாரு. என்ன பேர்ல பண்ணான்னா அதே சரவணபவ பேங்கர்ஸ் அப்படின்ற பேர்ல வச்சுட்டாரு. அதே சரவணபவ பேங்கர்ஸ் இந்த பேர் அமைப்பு நல்லா தானே இருக்குன்றதுனால அவரே ஒரு தாட்டுக்கு போய் நியூமராலஜில கன்சல்டேஷன் பண்ணாம அப்படியே வச்சுட்டாரு. இது நீங்க டோட்டலா செக் பண்ணி பாத்தீங்கன்னா இதே போல நம்பர்ஸை போட்டு இதற்கு வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் என்பது வரும். ஓகேங்களா? ஆனா அவர் ஜாதகரி அவர் என்ன தவறு பண்ணிட்டாருன்னா, மீண்டும் நம்மள ஒரு கிட்டத்தட்ட ஒரு வைத்து ஒரு 3 மாசம் 4 மாசம் தான். ஓகேங்களா? எல்லாத்தையும் வந்த பணத்தெல்லாம் இது வரைக்கும் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் அவர் முதலீடு பண்ணி கடன் கொடுத்து எல்லா விஷயங்கள் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் 4 மாசம் லட்சக்கணக்கில் என்பது கடன் என்பது கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஆனா அவர் என்ன நினைச்சிட்டாரு, சரவணபவன் வச்சுட்டோம் எல்லா பிசினஸ் நல்லா இருந்திருக்குது, ஆனா இதுவும் நல்லா தான் இருக்குன்ற ஒரு எண்ண ஓட்டத்துல பண்ணிட்டாரு, ஒரு கன்சல்டேஷன் எடுக்காம. ஆனா இதனுடைய நம்பர் என்பது 5 வந்துருச்சு. ஒரு 3 மாசம் 4 மாசம் கழிச்சு மீண்டும் தொடர்பு கொண்டு பேசி மிகப்பெரிய ஒரு லாஸ் ஏற்பட்டுச்சு சார், சம்பாதிச்ச பணம் எல்லாமே இதுல ஓடக்கூடிய சுச்சுவேஷன், பணம்லாம் லாக் ஆயிடுச்சுன்னு சொன்னாரு. என்ன சார் பண்ணீங்கன்னு கேட்கும்போது, இது போல நீங்க சொல்லி வச்சு கொடுத்தீங்க சார், அதே நாள நான் 3வது பிசினஸ்க்கு உங்களை கன்சல்டேஷன் பண்ணாம நானே அதே சரவணபவ பேங்கர்ஸ் சொல்லி ஃபினான்ஸ் ரிலேட்டட் பிசினஸ்க்கு வச்சுட்டேன் சார் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாரு. ஏன் சார் இப்போ தவறு பண்ணீங்க? ஒவ்வொரு விஷயமும் உங்க தனித்துவமானது, உங்க ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணி தான் அந்த விஷயத்தை பண்ணணும். நான் 2 பிசினஸ் வச்சு கொடுத்தனா ரெண்டுமே ஜாதகத்தை செக் பண்ணி தானே பண்ணி கொடுத்தேன்றதுனால மீண்டும் அவர் என்ன தவறு பண்ணாருன்றதை பார்க்கும்போது இந்த சரவணபவ பேங்கர்ஸுக்கு டோட்டல் நம்பர் 5 வருது. 5ஆம் நம்பருக்கு உண்டான பிளானட் வந்து புதன். அவர் ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே கடக லக்னம் தான். புதன் வந்து பாத்தீங்கன்னா 3 12ஆம் அதிபதி, லக்னத்துக்கு 8ஆம் பாவத்துல இருக்கு. சரிங்களா? அப்ப நம் புதன் வந்து தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக 2 8 கேபி மெத்தட்ல இப்ப பணம் லாக் ஆகுது இல்ல, 8ஆம் பாவம் என்பது மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகக்கூடிய சூழல்கள் கொடுத்துரும். 2 8 காம்பினேஷன் நம்மளோட கேபி மெத்தட்லையும் செக் பண்ணி டீட்டெயிலா செக் பண்ணி பார்க்கும்போது இது போல ஒரு அமைப்பு என்பது வந்திருக்கு. என்ன சார் இது போல தவறு பண்ணிட்டு இருக்கிறீங்க? புதன் வந்து 2 8 காம்பினேஷனு, சரவண பவன் மட்டும் தான் நீங்க பாத்தீங்க, ஆனா அதுக்குண்டான நம்பர்ஸ் நீங்க கணக்கு பண்ணாம பண்ணிட்டீங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா 5ஆம் நம்பர்ல வருது. 5ஆம் நம்பருக்கு உண்டான பிளான ஜாதக ரீதியா கெட்டு இருக்கு சார், ப்ராப்ளம் நிச்சயமாக கொடுக்குன்றது நம்ம சொல்லியிருந்தோம். சரி சார், எப்படியாவது நல்ல அமைப்புல இருக்கணும் சார், தவறு நடந்துச்சு, இதுக்காக கரெக்ஷன் பண்ணி கொடுங்க சார் அப்படின்றதுக்காக மீண்டும் நம்மளை வலியுறுத்தி சொல்லியிருந்தாரு. நம்மளும் நம்ம செக் பண்ணி பார்த்தோம். செக் பண்ணி பார்த்துட்டு இதுக்கப்புறம் இது போல தவறுகள் பண்ணாதீங்க சார், இப்ப நான் கொடுக்கக்கூடிய பேரை செக் பண்ணி வைங்க, உடனடியா உங்களுக்கு லாக் ஆன பணம் எல்லாமே வரும், இழந்த பணத்துல மீட்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இந்த நியூமராலஜி அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்றதுக்காக தான் இந்த விஷயங்களை நான் சொல்லிட்டு இருக்கேன். என்ன நான் செக் பண்ணி கொடுத்தேன்னா அதே சரவண பவ, ஆனா நம்ம வந்து பினான்ஸ் அப்படின்றது நம்ம போட்டு கொடுத்தோம். இதுக்கு டோட்டல் நம்பர் வந்து பாருங்க, 4ஆம் நம்பர். ஓகே, டோட்டல் நம்பர் 4ஆம் நம்பர். 4ஆம் நம்பர் அவர் ஜாதக ரீதியாக 4ஆம் நம்பருக்கு உண்டான பிளான ஜாதக ரீதியாக 2 11, 2ஆம் பாவம் தனஸ்தானம், 11ஆம் பாவம் லாபஸ்தானம். சிறப்பான ஒரு அமைப்பு. கிட்டத்தட்ட 5 மாசத்துல ஒரு லாக்கான பணம்லாம் மீண்டு வரக்கூடிய சூழல்கள், 2-3 பேர் ஏமாற்றக்கூடிய சுச்சுவேஷன், அவங்களும் வந்து ஓரளவுக்கு அவங்க பல அவருடைய கனெக்ஷன்ஸ் மூலமாக அந்த பணத்தெல்லாம் மீட்கக்கூடிய சூழல்கள். மீண்டும் நம்ம தொடர்பு கொண்டு நேரடியாக வந்து பார்த்து நல்ல இது போல நடந்திருக்கு சார், நல்ல நல்ல விஷயம் நடந்திருக்கு, உங்களால தான் நடந்தது சொல்லி அந்த விஷயத்தை குட் நியூஸை சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் ஏன் இந்த அளவுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றேன்னா, இந்த அளவுக்கு நியூமராலஜி பல விஷயங்கள் வந்து அடங்கி இருக்கு. நமக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியுதுன்றதுக்காக இறங்கிடக்கூடாது. ப்ரொஃபஷனலா ஒரு கன்சல்டேஷன் கேட்டு பண்ணணும். நியூமராலஜி என்பது ஒரு கடல். அன்றாடம் நான் நிறைய பிசினஸ் பேர் வச்சு கொடுத்துட்டு இருக்கிறேன். நான் வைக்காத பிசினஸே இல்லை. இதெல்லாம் ப்ராப்பரா கன்சல்டேஷன் கேட்கும்போது அந்த விஷயங்கள்லாம் நம்மளால சொல்ல முடியும் என்று சொல்லி இந்த பதிவை திறம் முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன், நியூமராலஜி கன்சல்டேஷன், அதாவது நியூமராலஜினா பிசினஸ், புதிய பிசினஸ்க்கு பேர் வைக்கிறது, இல்லை ஆல்ரெடி பிசினஸ் வந்து ப்ராப்ளமா போயிட்டு இருக்கு சார், நேம் கரெக்ஷன் பண்ணாலும் பண்ணி கொடுப்பேன். சரிங்களா? இன்னும் நிறைய பிசினஸ்க்கான லோகோ வந்து என்னென்ன அதிர்ஷ்ட குறியீடுகள் எல்லாமே நிறைய கன்சல்டேஷன்லாம் இருக்கு. எல்லாமே நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு என்ன பேசுங்க. இன்னும் வாஸ்து என்பது நான் நேரடியாக வந்து பார்த்து கொடுத்துனுக்கிறேன். அதே போல ஆன்லைன் கன்சல்டேஷன் கொடுத்துனுக்கிறேன். மீண்டும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் astro barath kannan. நன்றி, வணக்கம்.